எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr.Pillai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் தெரியுமா? இது உணவு சம்மந்தப்பட்டது, நம்மளுடைய ஆயுள் சம்மந்தப்பட்டது. சின்ன வீடியோ தான், முழுமையாக பாருங்கள். நம்ம தினந்தோறும் உயிர் வாழ்கிறதுக்கு வந்து உணவு சாப்பிட்றோம். சாப்பிட்ற உணவு தான் நம்ம உடம்புல செரித்து சத்துக்களாக மாறி நம்ம உடம்பாகவே மாறுது. அதனால தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். ஆனால் நம்ம சாப்பிட்ற உணவு விஷமாக இருந்தால் என்ன ஆகும்? நம்மளுடைய வாழ்நாளே போயிடும் இல்லையா? அதை பற்றி ஒரு மருத்துவராக அவேர்னஸ் சொல்கிறதுக்காக தான். பயப்பட தேவை. வீடியோ முடிவில் உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் உணவு வந்து என்னென்ன பாய்சன், அதாவது ஸ்லோ பாய்சன் சொல்லக்கூடிய விஷமாக மாற தன்மை கொண்டது. அது நம்ம சாப்பிடும்போது நமக்கு பிரச்சனை உண்டு பண்ணுது. அதில் முதலாவது நம்ம பார்க்கக்கூடிய என்னன்னு பார்த்தீங்கன்னா கிழங்கு வகைகள். நீங்கள் மரவள்ளி கிழங்குன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்லை மர்ஜினி கிழங்குன்னு கூட ஒரு சில ஏரியாவில் சொல்லுவாங்க. இந்த கிழங்கை பார்த்தீங்கன்னா பொதுவாக நம்ம அவிச்சு சாப்பிட்றோம். பொதுவாக ஸ்டார்ச் சத்து கிழங்குல அதிகமாக இருக்குது, பலவிதமான வைட்டமின்கள் சத்து எல்லாமே நிறைஞ்சிருக்கு, உண்மைதான். ஆனால் இந்த மரவள்ளி கிழங்கு இருக்கு இல்லையா, இந்த கிழங்கு மட்டும் நம்ம வந்து சில பேர் பச்சையாக சாப்பிடுவாங்கல்ல, அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து சயனைடு அப்படின்னு சொல்லக்கூடிய பாய்சன், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க சயனைடு. அதுக்காக பயந்துராதீங்க, அமௌண்ட்டு கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். என்ன இருந்தாலும் கம்மியாக இருந்தாலும் நிறையா இருந்தாலும் சயனைடு சயனைடு தானே, விஷம் தானே. அது ஒரு உயிர்கொல்லி, உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா கிழங்கு வந்து டேப்பியோக்கா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? இந்த கிழங்கை சுற்றி வந்து தோல் மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும் இல்லையா, அதில் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்னதாக அமௌண்ட்டில் உங்களுக்கு சயனைடுன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷத்தன்மை நிறைஞ்சிருக்கும். நம்ம பொதுவாக அந்த கிழங்கு நல்லா கழுவி அவிச்சு சாப்பிடும்போது அது அறவே நீங்கிரும். அதனால தான் நம்ம ஹெல்த்துக்கு ஒன்றும் ஆறதில்லை. ஆனால் சில பேர் அதை பச்சையாக சாப்பிடுவாங்க, அதை தான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த கிழங்கை வந்து பச்சையாக சாப்பிட்டா தான் விஷத்தன்மை இருக்க தவிர, நம்ம நல்லா கழுவிட்டு அவிச்சு சாப்பிட்டோம்னா, அவிச்சிட்டு நம்ம தோல் எடுத்தானே சாப்பிட்றோம், அப்படி சாப்பிடும்போது ஒரு பிரச்சனை வரதில்லை. அதனால் இனிமேல் நீங்கள் பச்சையாக சாப்பிடாதீங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிள். என்ன டாக்டர் ஆப்பிள் விஷத்தன்மை கொண்டதா அப்படின்னு கேட்குறது புரியுது. ஆப்பிளோட விதை உங்களுக்கு தெரியுமா? ஒரு எண்பத்தி ரெண்டு ஆப்பிளோட விதைகள் உங்கள்கிட்ட இருந்தால் போதும், அதுவே ஒரு பெரிய விஷத்துக்கு சமம் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. பொதுவாக ஆப்பிள் தெரியும், மேலே தோல் இருக்கும், உள்ளே சதை இருக்கும், அதுக்கப்புறம் உள்ளே வந்து சீடு இருக்கும். நீங்கள் கேட்கலாம், ஏன் டாக்டர் இயற்கையாக அந்த மாதிரி ஆப்பிள் நல்லா தான் இருக்குது, உள்ள சீட்லையும் அந்த பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக ஒவ்வொரு உயிரியும், நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஆப்பிளும் ஒரு உயிர் தானே. சர்வைவல் ஆஃப் ஃபிட்டஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சார்லஸ் டார்வின் சொன்னதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ ஆப்பிள் பொறுத்த வரைக்கும் உள்ள நம்ம மனுஷங்க மட்டும்தான் நம்மள்ட்ட அறிவு இருக்கனால ஆப்பிளை வாங்கி கழுவிட்டு கட் பண்ணிவிட்டு அந்த சொலையை மட்டும் நம்ம சாப்பிட்றோம். ஆனால் விலங்குகள்லாம் என்ன பண்ணணும்னா அப்படியே சாப்பிட்றோம். அப்படியே சாப்பிடும்போது அதில் உள்ள விதைகள் வந்து அதுக்கு பாய்சனாக முடியும். ஆப்பிளில் இருக்கக்கூடிய அந்த விஷத்தோட பேர் வந்து அமெக்டலின் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ஆப்பிள் வந்து விதை வந்து மண்ணில் உளுந்தால் தான் அடுத்த செடி முளைக்கும். அப்போ அதை தடுக்கக்கூடிய உயிரினங்களை கொல்றது தான் இயற்கையிலேயே. ஆப்பிள் மட்டும் இல்லை, பல்வேறு விதமான செடி தாவரங்கள் அந்த மாதிரி இருக்குது. ஆனால் மனுஷனோட அறிவை யூஸ் பண்ணி நம்ம அதை கழுவி அந்த மாதிரி சாப்பிட்றோம். அப்போ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பொதுவாக நம்ம ஆப்பிள் விதைகளை நம்ம சாப்பிட்றது இல்லைங்க, அதனால் கவலைப்பட தேவையில்லை. ஆப்பிள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா கழுவிட்டால் தோல் சாப்பிட்லாம், சதைகளை சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது, சத்து இருந்தது. ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா டாக்டர் பார்க்க தேவையில்லைன்னு சொல்லுவோம். ஆனால் அந்த விதைகளை மட்டும் சாப்பிடக்கூடாது, ஏன்னா அதில் வந்து பாய்சன் இருக்குது. அதனால் விதைகளை தள்ளி விட்டுருங்க.
தப்பி தவறி டாக்டர் நான் ஒன்று ரெண்டு விதைகளை முழுங்கிட்டேனே பை மிஸ்டேக்னு சொன்னாலும் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா மோர் தென் ஹண்ட்ரட் விதைகள் இருந்தால் தான் அது பாய்சன். ஒன்று ரெண்டு சாப்பிட்னாலும் ஒன்றும் ஆகாது, அதாவது பை மிஸ்டேக்காக சாப்பிட்டாலும் ஒன்றும் ஆகாது, கவலைப்பட தேவையில்லை. மூணாவது பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பு இருக்கு இல்லையா, கேஷ்யூ. என்ன டாக்டர் அதிசயமாக இருக்கேன்னு சொல்கிறீங்களா? புரியுது, ஒன்றும் கவலைப்படாதீங்க. கேஷ்யூவும் பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே முந்திரி பழம் சொல்கிறோம் இல்லையா, மேலே ஒரு தோல் இருக்கும், அதுக்கு மேலே இருக்கக்கூடிய விஷத்தன்மை பேர் தான் உருஷியோல்னு நம்ம சொல்கிறோம். கேஷ்யூ சொல்லக்கூடிய முந்திரி பார்த்தீங்கன்னா முந்திரி பழம் நீங்கள் வில்லேஜ்லலாம் பார்த்துருப்பீங்க. அதிலிருந்து தான் அந்த நட்ஸு வந்து கேஷ்யூ வந்து உருவாகுது இல்லையா. மேற்புறத்தில் ஹார்டாக ஒரு தோல் இருக்கும், அதை நம்ம உடச்சி தான் நம்ம வந்து முந்திரி பருப்பை எடுத்து நம்ம சாப்பிடுவோம். அந்த மேலே ஒரு ஷெல் இருக்கு இல்லையா, கவரிங், அதில் தான் நான் சொன்னேன் அந்த விஷத்தன்மை இருக்குது. அப்போ இந்த கேஷ்யூவை எப்போவுமே பார்த்தீங்கன்னா அந்த மேலே உள்ள ஷெல்லை எடுத்துட்டு நம்ம நட்ஸு நம்ம எடுத்து சாப்பிட்டா ஒரு பிரச்சனை இல்லை. அதுவும் நம்ம கழுவி சாப்பிடணும். முக்கியமாக கொஞ்சம் வறுத்து சாப்பிட்டா ரொம்ப நல்லது. ஆனால் ஒன்றும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா வில்லேஜில் அப்படியே நம்ம அந்த ஃப்ரூட்லேருந்து எடுத்து சாப்பிட்டா தான் அந்த பிரச்சனை. நம்ம வில்லேஜில் இல்லாமல் நம்ம சிட்டியில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா, இல்லைனா டவுனில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா, இப்போ வில்லேஜ்லேயும் கூட பார்த்திங்கன்னா கடைகளில் தான் வாங்கி சாப்பிட்றோம். கடைகளில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சூப்பர் மார்க்கெட் வர முன்னாடியே இந்த பழத்துலேருந்து அந்த நட்ஸை எடுத்து அதை ப்ராசஸ் பண்ணி அப்புறம் தான் தர்றாங்க. அதனால் அப்படி சாப்பிட்லாம். நான் சொல்கிறேன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செடியிலேருந்து முந்திரி பழத்துலேருந்து அந்த நட்ஸை பறித்து அப்படி சாப்பிடக்கூடாது. அதில் தான் விஷத்தன்மை இருக்கும். அதை கழுவிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு ப்ராசஸ் பண்ணி சாப்பிட்ணும். கடையில் நம்மளுக்கு ஆல்ரெடி ப்ராசஸ் பண்ணி தான் தராங்க. அதனால் அதை நீங்கள் பச்சையாக சாப்பிட்டாலும் ஒன்றும் செய்யாது, வறுத்து சாப்பிட்டாலும் ஒன்றும் செய்யாது. நாலாவது பார்த்தீங்கன்னா பொட்டட்டோ, உருளைக்கிழங்கு. என்ன டாக்டர் குண்டுக்கு மேலே குண்டு போட்டுட்ருக்காரே சொல்கிறீங்களா? புரியுதுங்க. ஆனால் நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு உண்மையிலே பிரயோஜனமாக தானே இருக்கும் இல்லையா? நான் சொல்கிற விஷயங்களை சாப்பிட்லாம், நான் எப்படி சாப்பிடணும்னு சொல்லி தந்திருக்கேன். அதனால் கவனமாக கேளுங்க. சரி, இப்போ நம்ம பொட்டட்டோக்கு வருவோம். உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு நம்ம சமையலில் ஒரு முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இது பிடிக்கும். இதில் வந்து மாவுச்சத்து அதிகமாக இருக்குன்னு எல்லாமே தெரியும், வைட்டமின்ஸ் எல்லாமே நிறைஞ்சிருக்கு. பொட்டட்டோ நம்ம சாதாரணமாக வாங்குகிறோம், கழுவுறோம், சமைக்கிறோம், சாப்பிட்றோம், ஒரு பிரச்சனை இல்லை. சில பேர் பார்த்தீங்கன்னா பொட்டட்டோவை வந்து வெளியே வைப்பாங்க, சில பேர் ஃப்ரிட்ஜில் வைப்பாங்க. பொட்டட்டோ நீங்கள் வாங்கினீங்க ஒரு வாரம் மேக்ஸிமம் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே ரெண்டு வாரம் மூணு வாரம் வேண்டாம். ஏன்னா உங்களுக்கே தெரியும், உருளைக்கிழங்கு வீட்டில் ரொம்ப நாள் வைக்கும்போது ஒரு கலர் சேஞ்ச் அந்த ஸ்கின்ல வரும். அப்படி வந்துச்சுன்னா உடனே தூர போட்டுருங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் சாப்பிடும்போது அதில் வந்து சொலனைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்ஸிக் காம்பவுண்டு, அதாவது ஒரு விஷத்தன்மை அதில் பரவுது. அதை நம்ம கழுவிட்டு சமைச்சு சாப்பிட்டா கூட நமக்கு பிரச்சனை தான். அதனால் அந்த தோல் மாறக்கூடிய தன்மை வந்தாலே அதில் சொலனைன் வந்துடுச்சுன்னு அர்த்தம். அதனால் அதை சமைக்காதீங்க. மேக்ஸிமம் ஒரு வாரத்துக்கு மேலே பொட்டேட்டோவை வச்சு நீங்கள் சாப்பிடாதீங்க. அளவாக வாங்குங்க, அளவாக சமைங்க, அன்பாக சமைங்க, ஆரோக்கியமாக இருங்க. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க, அதிர்ச்சி ஆவீங்க, மீன். என்ன டாக்டர் மீனில் விஷம் இருக்கா, என்ன டாக்டர் சொல்கிறீங்க, நான் மீன் தானே பிடிச்ச உணவு அப்படின்னு சொல்கிறீங்களா? ஒன்றும் கவலைப்படாதீங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் மீன் விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லா சத்துக்களும் அதில் தான் இருக்குது. குழந்தைகளோட மூளை வளர்ச்சிக்கு தேவையான ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸு, நல்ல கொழுப்பு, புரோட்டீனு, வைட்டமின்ஸு எல்லாமே அதில் இருக்குங்க. அது ஒரு சிறந்த கடல் உணவு மீன். மீனில் பல்வேறு வகைப்பட்ட வகைகள் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்ச பேர் இருக்குது இல்லையா, சூற மீன், பாறை மீன், நெத்திலி மீன், வஞ்சிர மீன், அயில மீன். உங்களுக்கு தெரிஞ்ச மீன் வகைகளை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். சில மீன்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை. பொதுவாக நம்ம சாப்பிட்ற நான் பேர் சொன்ன மீன்கள்லாம் ஒரு பிரச்சனை இல்லைங்க. நல்லா கழுவிட்டு சுத்தமாக சமைச்சு சாப்பிட்டா ஒன்றும் செய்யாது. ஆனால் சில வகையான மீன்கள் இருக்கு இல்லையா, பார்த்தாலே தெரியும் தோல் வந்து பயங்கர வெள்ளையாக பளபளக்கும். அது காரணம் என்னென்னா அதில் உள்ள மெர்க்குரி கண்டென்ட். அப்போ இந்த மாதிரிப்பட்ட மீன்கள் நீங்கள் வாங்கும்போது தோல் சாப்பிடக்கூடாது. நல்லா கழுவிட்டு தோல் செதிலெல்லாம் எடுத்துட்டு உள்ள ஃப்ளஷை மட்டும் தான் சாப்பிடணும். சாதாரணமாக நம்ம நார்மலாக சாப்பிடக்கூடிய மீன்களில் நல்லா கழுவிட்டு தோல் கூட சாப்பிட்லாம். ஆனால் மெர்க்குரி கண்டென்ட் அதிகமாக உள்ள தோல் நல்லா பயங்கரமாக வெள்ளை கலரில் பளபளக்கக்கூடிய மீன்களில் வந்து இந்த பாதரசம் சொல்லக்கூடிய மெர்க்குரி கண்டென்ட் வந்து ஒரு விஷத்தன்மை வாய்ந்தது. அதனால் தோலை எடுத்துட்டு செதிலெல்லாம் எடுத்துட்டு கழுவிட்டு உள்ள ஃப்ளஷ் மட்டும் சாப்பிடுங்க. மற்ற சாதாரண மீன்கள் தோல் கூட கழுவிட்டு சாப்பிட்லாம். ஆனால் இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, மெர்க்குரி கண்டென்ட் எல்லாமே விஷத்தன்மை வாய்ந்தது தான். ஆனால் அதுக்காக ஆளை கொல்லக்கூடிய அளவு கிடையாது. நான் சொல்கிற மாதிரி அது ஸ்லோ பாய்சனிங் தான். நாள் கணக்காக வருஷ கணக்காக தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் நம்மளுக்கு பிரச்சனை தான் இல்லையா, கண்டிப்பாக ஆயிலை குறைக்கும் இல்லையா. அதனால தான் சொல்கிறேன், இந்த மெர்க்குரி கண்டென்ட் உள்ள மீன்களை மட்டும் தோலை எடுத்துகிட்டு ஃப்ளஷை மட்டும் சாப்பிடுங்க. மீதி உள்ள மீன்களை அப்படியே சாப்பிடுங்க, சத்துக்களை பெறுங்க. இப்போ நான் சொன்ன அந்த ஐந்து வகையான உணவுகள் பார்த்திங்கன்னா விஷத்தன்மை வாய்ந்ததாக இருந்தாலும் அதை உங்களை அவாய்ட் பண்ண சொல்லலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதை எப்படி சாப்பிட்டா நம்ம விஷத்தன்மை இல்லாமல் சாப்பிட முடியும்ன்ட்டு நான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கேன். அதனால் பயப்படாமல் நான் சொன்ன அஞ்சு வகையான உணவுகளை சாப்பிடுங்க. நான் சொன்ன முறையில் ப்ராசஸ் பண்ணி சாப்பிடுங்க, விஷத்தன்மை கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா கண்டிப்பாக தெரியணும் இல்லையா, தெரியாமல் செய்த தப்புகளால் நம்மளோட ஆயில் குறைஞ்சிட்டுனா என்ன பண்ணுறது? அதனால் இது முக்கியமான விஷயம் இல்லையா, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.